பக்கத்து வீட்டு பரமசிவம் நேற்றுக்கு சாயங்காலம் ஓடி வந்து என்கிட்ட ஒரு ஸ்டாக்கை பற்றி விசாரித்தார். ஆதானி எனர்ஜி சொல்யுசன்ஸ் லிமிடெட் அந்த ஸ்டாக்கை swing trading செய்யலாமா கேட்டார். நான் அந்த ஸ்டாக்கை பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த ஸ்டாக்கினுடைய சார்ட்டிங் பேட்டர்னை பார்க்கும்பொழுது அது ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஏற்றதாக இருக்கா இல்லையான்னு என்னால் பார்க்கறதுக்காக நான் சில இண்டிகேட்டர்ஸை அதில் அப்ளை பண்ணேன். ஒன் டே டைம் ஃப்ரேமில் EMA 50 moving ஆவரேஜை அந்த ஸ்டாக்கில் போட்டு அப்புறம் அது கூட சப்போர்ட்டுக்காக ஸ்டொகாஸ்டிக் மொமெண்டம் இண்டிகேட்டரையும் அதில் கூட அப்ளை பண்ணேன். One day time frame chart ஆனதுனால அந்த ஸ்டாக்கை பார்க்கும்பொழுது இந்த 50 EMAவை கிராஸ் பண்ணி மேலே புல்லிஷ் ட்ரெண்டிங்கில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கு சப்போர்ட்டிவாக ஸ்டொகாஸ்டிக் மொமெண்டம் இண்டிகேட்டரும் கீழேருந்து நல்லா சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கை தாராளமாக மண்டே இன்னைக்கு இந்த ஸ்டாக்கை வாங்கி swing trading செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். பக்கத்து வீட்டு பரமசிவமும் அதை சரின்னு ஒத்துண்டு அந்த ஸ்டாக்கை swing trading செஞ்சு ஒரு 3லேருந்து 4-5% லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறதாக சொன்னார். இப்பொழுது அந்த ஸ்டாக்கு எப்படி இருக்குன்னு இந்த சார்ட்டில் பார்த்து இந்த ஸ்டாக்கை swing trading செஞ்சு நீங்களும் இதில் பயன்படலாம். முக்கியமாக இங்கே கவனிக்க வேண்டியது stochastic momentum indicator over sold ஜோன்லேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. swing trading செய்யறதுக்கு ஒரு ஏற்ற வாய்ப்பாக இருக்கிறது. ஆதானி எனர்ஜி சொல்யூஷன் இப்பொழுது 838 ரூபாய் 50 பைசாவில் முடிஞ்சிருக்கு. அதனால் இந்த ஸ்விங் ட்ரேடிங்கில் ஷார்ட் பீரியடில் இது 850 தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ஸ்டாக்கை swing trading செஞ்சு டீசெண்டான லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை நண்பர்களுக்கும் பகிர்ந்து சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.